நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ஒட்டகோபுரம் கல்லுக்குள்ள தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு யாரெல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னா அதையும் காட்டுறேன் பாருங்க. இன்னைக்கு எந்தெந்த மீன்லாம் பிடிக்கிறோம் அப்படிங்கிற பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதை பாருங்க நண்பா, உள்ள தூண்டி போட்டுக்கிருந்தாங்க ரெண்டு பசங்க. அவங்களுக்கு என்ன மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க. கெளுரு, சரியான சைஸ் கெளுரு பாத்தீங்களா? தண்ணி கலக்கு விழுந்ததுலேருந்து மீன் கடியே கிடையாது. அவங்களாவது கெளுரா பிடிச்சிருக்காங்க. நம்ம ஒன்றும் ஒன்று கூட பிடிக்கல. மொதல் மீன் அவங்க தான் ஊ போட்டிருக்காங்க. சரி ரைட்டுடா, பார்த்துட்டுங்க, முள் இருக்கும். சரிங்களா? எப்படி இருக்கு பாருங்க. Super super super. இதான் பாருங்க, சரிங்களா? நம்ம தம்பி அப்படியே வந்திருக்காரு. இன்னைக்கு என்ன மீன் பிடிக்கிறோம் அப்படிங்கிற பார்ப்போம். எனக்கு ஒரு மீன் ஸ்ட்ரைக் மிஸ்ஸு. இதுக்கு முன்னாடி ஒரு ப பசங்க தூண்டி போட்டுருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க கெளுரு பிடிச்சிருக்க மாதிரி காட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் ஏதாவது மீன் அடிக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்க ராடரில் இப்போ தான் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கையில் எல்லாத்துலேயும் நூல் அப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டு கடைசியில் அந்த பொம்மையில் மட்டும் நாட்டை போட்டு விட்ற வேண்டியது, அவ்வளோதான். சரி ரைட்டு, எந்த என்ன மீன் பிடிக்கிறோம் அப்படின்னு பார்ப்போம். நண்பா, ரொம்ப நேரம் கழிச்சு நம்மளும் ஒரு மீன் பிடிச்சிருக்கோம். எவ்வளோ பெருசுன்னு பாருங்களேன். திமிங்கிலம், நம்ம தலை சொல்கிற மாதிரி திமிங்கிலத்தை பிடிச்சிருக்கோம். என்ன வருத்தம் வராம இருக்கு மட்டும் கொண்டு வந்துட்டு பார்த்தீங்களா? இரநூறு கிராம் இருக்கும். இவனை நம்ம என்ன செய்ய, அவனே கட்டையை எப்படி எடுத்திருக்கான் பாருங்க. ஃபுல்லா உங்களுக்கு கூட தான் இருக்கு மீன். பாருங்க சைஸை பாருங்க, உங்களுக்கே தெரியும். இவ்வளவுதான் இருக்கு மீன். முழு கட்டையுமே எடுத்திருக்கான். அப்ப எவ்வளவு கொலை பசியில இருந்திருக்கான் நண்பா, கொலை பசியில இருந்திருக்கான். சரி, இதை எடுத்து அப்படியே கொத்தனாக்களை ரிலீஸ் பண்ணிடும். ஐயோ, உள்ள அடியே இருக்கான், செத்து போவானே. சார் நண்பா, ரிலீஸ் பண்ண முடியாது. அது இங்க தொண்டை குழியில போய் விழுந்துருச்சு. எடுத்தாலுமே செத்து போகும்.
பிளேயர் வேணுமா ப்ரோ?
ம் ஆமா, அது உள்ள ஒழுங்கிடுச்சு.
பிளேயர் வேணுமா?
அது எவ்வளோ தூரம் ஒழுங்கிருக்கான் பாருங்க. அந்த இந்த இறை எடுக்கிற பை இருக்கு பார்த்தீங்களா, அதில் போய் சொல்லியிருக்கான்.
அவன் ஃபோன்
நான் தப்பிக்கவே மாட்டேன், எடுத்து விட்டாலுமே செத்து போகும். தம்பி அதை கொடுமா. நம்ம இது ஒன்றும் வாங்கலை, தம்பி வச்சிருந்தது தான் வாங்கி ரிலீஸ் பண்ண போகிறோம். ம் உள்ள ப்ளீடிங் ஆயிடுச்சா? இல்லையே, பரவாயில்ல, பொழைச்சிக்கிட்டோம். ப்ளீடிங் ஆகலை, ப்ளீடிங் ஆகவில்லை. அதனால நம்ம தண்ணிக்குள்ளே விட்டுருவோம். பாவம் பொழைச்சி போட்டோம். நாளைக்கு பின்ன அப்போ தான் பெருசாக பிடிக்க முடியும். இவ்வளோ நேரத்துக்கு காட்ட முடியும் உங்ககிட்ட. சரி உள்ள விட்டுருவோம். பாருங்க, போடுறேன் உள்ள. சத்தம் கேட்டுச்சா? ரைட், ஓகே. அடுத்து ஏதாவது மீன் கிடைக்கான்னு பார்ப்போம். வா, வெற்றிகரமாக அடுத்த மீன் தூக்கிட்டோம். இதுக்கு முந்தின நாளில் ஒன்று மிஸ் பண்ணியிருந்தா சொன்னீங்களா, அவனை தூக்க முடியல. அவன் வேற, இவன் வேற. பாருங்க, கல் இடுக்கா இருக்கு. நான் கொஞ்சம் மேலே வந்துக்கிறேன். ஓவர் பாந்தா இருக்கு, மிஸ்ஸா இருக்கு. ஒரே ஒரு முண்டாஸ் கொடுத்தாங்க. கடைசியா நம்ம தம்பி அப்படியும் பிடிச்சிட்டாரு பாருங்க. நாங்களும் ஃபீல்டில் இருக்கோம் அப்படின்னு காட்டிட்டாம்ல, பார்த்தீங்களா? பரவாயில்ல. மொத மீன். ஆனால் பண்டாரி வந்து இப்போ தான் கேட்சப் பண்ணியிருக்கான். நமக்கு இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தம்பி வந்து பாறை மீன் செப்புலிலாம் பிடிச்சிருக்கான் நினைக்கிறேன். செப்புலி, ஆமாம், செப்புலிலாம் நிறைய பிடிச்சிருக்கான். நம்ம த தண்டவாளத்துலேருந்து வீடியோ போட்டுப்போம் பார்த்துருக்கீங்களா? ரெகுலராக பார்க்குற நம்மளுக்கு கட்டாயம் தெரியும். செப்புலி பிடிச்சான், பாறை பிடிச்சான், பண்டாரி இப்போ தான் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கான் பாருங்க. சரி ரைட்டு, எடு. ஆ பார்த்து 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 பார்த்து.
கோவப்படாத.
ஓ படாதப்பா.
ஆ மாட்டினது என்ன கோவம்?
ம்
ரெண்டு பக்கமும் அடி, ரெண்டு முள்ளு அடி ஏறிடுங்க.
ஆ எதுக்கு முன்னாடி ஒரு மீனை விட்டுட்டான்பா, எப்போ பார்த்தாலும் விட்டுட்டேன் விட்டுட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க.
வாய்க்குள்ள அடி ஏறிடும்.
நல்ல சரியான சைஸு. வரும்போது ஃபுல்லாக இப்படி தான் சம்பவம் நடக்கு எனக்கு, ஏன்னு தெரியல. ஆனால் கட்டை இது வந்து கோஸ்ட்லேயே கொஞ்சம் பெரிய சைஸு, நம்ம யூஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் சின்ன சைஸு.
சரிங்களா? இதுக்கு தான் நோஸ் பிளேயர் வேணுங்கிறது. அவன் எப்படி விவரமாக எடுக்காம பார்த்தீங்களா? பொறுமையாக எடுத்தா தான். அவன் யூஸ் பண்ணுற கட்டையை பாருங்க, கோஸ்ட்டு தான். கோஸ்ட்லேயே கொஞ்சம் பெரிய சைஸ், நம்ம போடுறது கொஞ்சம் சின்ன சைஸ் போடுவோம். அவன் வந்து அடுத்த சைஸ் வாங்கி வச்சுருக்கான். சரிங்களா? சரி ரைட்டு. ஒரு மீன் ஊ போட்டாரே, வெற்றி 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 காண்டு விட்டார்.
ஆரஞ்சு புள்ளி வச்சது ப்ரோ.
ஆரஞ்சு புள்ளி வச்சுதா?
ஆமா,
ஆ பாருங்க நண்பா, பாருங்க நண்பா, நைட்டு நேரத்தில் பாறை அடிச்சிருக்கான் பாருங்க. ஆச்சரியத்தை பாருங்க நண்பா, என்னாலே நம்ப முடியல. அங்கேருந்து அடிச்சுட்டு பாறை அடிச்சுட்டானே அப்படின்ட்டு வாரான். பாருங்க, நானே நம்பலை, என்னடா சொல்ற, நைட்டு எப்படிடா பாறை அடிக்கி அப்படின்ட்டு. எப்படி இருக்கான் பாருங்க, கம்முன்னு இருக்கான். பயப்புல என்னாச்சு கம்முன்னு இருக்கான். இவ்வளோ நேரம் சொட சொட துள்ளிட்டு கிடந்தான். அது பாருங்க, அவன் கொஞ்சம் தள்ளி நின்னா பார்த்துக்கோங்க, கொண்டுட்டு வாரான். அண்ணே பாறை பிடிச்சிட்டோம் நைட்டு நேரத்தில் அப்படி. பரவாயில்ல, இப்போ நைட்டும் பாறை கடிக்க தான் செய்யுது. ம் என்ன பக்கத்தில் இருந்தோம்னா சட சட சடன்னு அடிக்கிறது எல்லாத்தையும் காட்டிக்கலாம். நான் பாட்டு காசு பண்ணிட்டு சட சடன்னு போயிட்டேன். லேசாக ஒரு முள்ளு தான் அடிச்சிருக்கான். கீழே போடு. அதா பார்த்தீங்களா, கீழே போட்டவொடனே தான் பையன் துடிக்காம போலது லைட்டா. அவன் அங்கேருந்து நம்மளை பார்க்க வர்றதுக்கு முன்னாடியே மண்டையை போட்டான் போல. ஐயோ மாட்டுறான், மாட்டிட்டு மண்டையை வந்துடுறான் போல.
உயிர் இருக்கு ப்ரோ,
உயிர் இருக்கு, உயிர் இருக்கு.
உயிர் இருக்கு.
இந்த இப்போ உதறிச்சிடலாம். பக்கத்தில் இருந்தோம்னா நல்லா காட்டிருக்கலாம். சரி ரைட்டு, என்னத்தையோ பாறை விசாரி பண்ணிட்டான். பாருங்க நண்பா, இன்னைக்கு வந்து நம்ம தம்பி வந்திருந்தார். தம்பி வந்து தூண்டி போட்டதில் இன்றைக்கி ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, பாறை பிடிச்சிருக்காரு. எனக்கு அதுதான் பெரிய ஆச்சரியமே நைட்டு. இதை பாருங்க, என்னால் நம்பவே முடியல, எப்படா பாறை நீ வந்து கடிச்ச நைட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவன் பிடிச்ச ஒரு பண்டாரி தம்பி ரெண்டு மீன் பிடிச்சிருக்காரு. அவருக்கு இதே மாதிரி ஒரு சின்ன குட்டியில் ஒரு ரெண்டு ஸ்ட்ரைக் ஆகி மிஸ் ஆகிட்டு மாட்டலை. இவ்வளோ தான் இன்றைக்கி மீன் பிடிச்சிருக்கோம் நண்பா, காட்டுற அளவுக்கு. பெரிய மீனாக பிடிக்கல, பெரிய மீனை விட்டாச்சு. வட்ட வட்டம் இதே சோழியாக போச்சு நமக்கு. இதே போல் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. இது சுவாரஸ்யம் கம்மியாக தான் இருக்கும். இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட நான் வாரேன் உங்களுக்கு. சரிங்களா? பாய்.